வணக்கம் ஜோதிட அன்பர்களே. பிறந்த தமிழ் மாதத்திற்கான பொதுவான குணங்கள். Karthigai பிறந்தவர்கள் உணர்வுபூர்வமானவர்கள். எதையும் நேர்மறையாகவே யோசிப்பார்கள். உணர்ச்சி பூர்வமானவராக விளங்குவார்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். இவர்கள் மற்றவர்களுக்கு நல்ல ஆசானாக திகழ்வார்கள். விட்டு கொடுக்கும் குணம் கொண்டவர்கள். எதையும் ஒருமுறைக்கு இருமுறை யோசித்தே செய்வார்கள். எதிலும் எப்போதும் உணர்ச்சிகரமாக செயல்படக்கூடியவர்கள். விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை கொண்டவர்கள். எந்தவொரு செயலை செய்வதற்கு முன்னும் ஒருமுறைக்கு இருமுறை நன்கு சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். எதிலும் நேர்மறையாக இருக்க வேண்டும் என நினைப்பவர்கள். கற்பனை சக்தி அதிகம் கொண்டவார்கள். மற்றவர்களை விட அனைத்து விஷயங்களிலும் தான் அனைவருக்கும் முன்னிலையில் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். எதிலும் எந்த சூழ்நிலையிலும் உண்மையாக இருக்க வேண்டும் என்ற விருப்பம் கொண்டவர்கள். இவர்களின் அதிர்ஷ்ட எண் இரண்டு ஆகும். அதிகம் உணர்ச்சிவசப்படக்கூடியவர்களாக இருக்கும் இவர்கள் எந்த ஒரு செயலையும் எதிர்மறையாக யோசிக்காமல் நேர்மறையாக யோசித்து செயல்படுவார்கள். எந்த ஒரு விஷயத்திற்கும் உடனே உணர்ச்சிவசப்படக்கூடியவர்கள். மற்றவர்களிடம் விட்டுக் கொடுத்து செல்லக்கூடிய குணம் கொண்ட இவர்கள் எந்த ஒரு செயலையும் தொடங்கும் முன் பல முறை யோசித்து அதன் பின்னர் செயல்படுவார்கள். நீங்க இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க பிரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Karthigai மாதத்தில் பிறந்தவர்கள் பயந்த சுபாவம் உடையவர்களாக இருப்பார்கள். ஆனால் அந்த பயத்தை போக்கி துடிப்புள்ளவர்களாக விளங்க இவர்கள் திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் அண்ணாமலையாரை வணங்க வேண்டும். இவர்கள் வாழ்க்கையில் கிடைத்த அனுபவங்களைக் கொண்டு எதிர்காலத்தை வகுத்துக் கொள்ளும் வல்லமை உடையவர்கள். எனவே இவர்கள் செய்யும் செயல்கள் நல்லதாகவே அமையும். ஜோதிடம் கற்றுக்கொள்ளும் தகுதி இவர்களிடம் உண்டு. இந்த மாதத்தில் பிறந்த குழந்தைகளின் காதுகளை டாக்டரிடம் பரிசோதித்துக் கொள்வது நல்லது. Karthigai இடியும் மின்னலும் உடைய மாதம் ஆதலால் இந்த சத்தத்தைக் கேட்டு குழந்தைகளின் காதுகள் பாதிக்கப்படலாம் என கூறுவார்கள். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் இளமையிலேயே பல சோதனைகளை சந்திப்பார்கள். அந்த சோதனைகளால் ஆத்திரம் ஏற்பட்டு செய்யக்கூடாத செயல்களை செய்து விடுவதும் உண்டு. எனவே பொறுமையுடன் இருப்பது மிகவும் நல்லது. இவர்கள் இயற்கையிலேயே தாகம் உடையவர்களாக இருப்பார்கள். ஆத்திரக்காரர்களாக இருப்பதால் இவர்கள் தங்கள் தவறுக்கு மன்னிப்பு கேட்டு அடிக்கடி கோயிலுக்கு செல்வார்கள். இப்படியே சென்று கொண்டிருக்கும் இவர்கள் பெரும் பக்தர்களாக மாறி ஞான மார்க்கத்திற்கே சென்று விடுவார்கள். இந்த மாதத்தில் பிறந்த பெண்களின் நிலை சிறப்பாக இருக்கும். முருகனை வளர்த்த Karthigai பெண்களுக்குரிய மாதம் இது. எனவே முருகனை இந்த மாதத்தில் பிறந்த பெண்கள் வணங்கி வந்தால் சகல சௌபாக்கியங்களுடன் விளங்குவார்கள். இவர்கள் குழந்தையைப் போல மற்றவர்களிடம் பழகுவார்கள். இந்த மாதத்தில் பிறந்த பெண்களை திருமணம் செய்து கொள்ளும் ஆண்களுக்கு சகல பாக்கியங்களும் உண்டாகும். இந்த பெண்கள் பெரியவர்களிடம் மரியாதையாக நடப்பார்கள். விரதங்கள், தானம், தர்மம் செய்வதில் வல்லவர்கள். இந்த பெண்களுக்கு எதிரிகள் இருக்க வாய்ப்பில்லை. இவர்கள் ஏராளமாக செலவு செய்வார்கள். இதனால் கணவன் மனைவி இடையே சிறு மனஸ்தாபங்கள் வரலாம். இதைத் தவிர்த்துவிட்டால் இந்த பெண்களை அசைக்க யாராலும் முடியாது. இவர்களுக்கு அரசு துறைகளில் வேலை கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். லாட்டரி விஷயத்தில் ஆர்வம் கூடுதலாக இருக்கும். இதையும் இவர்கள் தவிர்க்க வேண்டும். நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன்.